தினசரி தியானம். எல்லாவற்றையும் மிஞ்சும் ஆனந்தம். உலகம் மகிழ்ச்சியை செல்வம், வெற்றி அல்லது உடைமைகளைக் கொண்டு அளவிடும்போது, சங்கீதக்காரர் தேவனிடமிருந்து மட்டுமே வருகிற ஆழமான நித்தியமான ஒரு ஆனந்தத்தை நமக்கு நினைவூட்டுகிறார். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்து சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சங்கீதம் நாலு ஏழு. இந்த வார்த்தைகள் உலக பிரகாரமான திருப்திக்கும் தெய்வீக மனநிறைவுக்கும் உள்ள வேறுபாட்டை அழகாக படம் பிடித்துக் காட்டுகின்றன. உண்மையான ஆனந்தம் சமிருத்தியில் காணப்படுவதில்லை, மாறாக தேவனின் பிரசன்னத்தில் காணப்படுகிறது. மக்கள் பெரும்பாலும் புதிய உடைமைகள், பதவி உயர்வுகள் அல்லது இன்பங்கள் போன்ற உலகப் பெருக்கத்தை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சிகள் காலை பனி போல மறைந்துவிடும். தேவன் தரும் ஆனந்தமோ இருண்ட இரவுகளிலும் நிலைத்திருக்கும். அது அவருடைய அன்பு, சமாதானம் மற்றும் நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் என்ற உறுதியிலிருந்து பிறக்கிறது. இந்த ஆனந்தம் சூழ்நிலைகளை சார்ந்ததல்ல, எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றான கர்த்தருடனான உறவிலிருந்து அது பாய்கிறது. நம் இருதயங்கள் தேவனுடைய சித்தத்தில் இளைப்பாறும்போது உலக ஆதாயங்கள் ஒருபோதும் வழங்க முடியாத ஒரு பரிசுத்தமான திருப்தியை நாம் அனுபவிக்கிறோம். மற்றவர்களிடம் செல்வத்திற்கும் வெற்றிக்கும் அடையாளமான தானியமும் திராட்சரசமும் வழிந்தோடினாலும் நம் ஆத்துமாக்கள் கிறிஸ்துவின் பிரசன்னத்தால் நிரப்பப்படுவதால் நாம் களிகூறுகிறோம். இந்த உள்ளான ஆனந்தம் நம் பயங்களை அமைதிப்படுத்துகிறது, நம் விசுவாசத்தை பலப்படுத்துகிறது, மேலும் பற்றாக்குறையிலும் நன்றியுடன் இருக்க கற்றுக் கொடுக்கிறது. இந்த வாக்குறுதியை சுதந்தரிக்க நாம் ஜெபம், ஆராதனை மற்றும் கீழ்ப்படிதல் மூலம் தேவனுடன் நெருக்கமான உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நம் இருதயங்களை அவர் மீது நிலைநிறுத்தும் போது அவர் பணமும் இன்பமும் ஒருபோதும் தொட முடியாத வெறுமையை நிரப்புகிறார். நமது திருப்தி மேலோட்டமானதல்லாமல் ஆவிக்குரியதாக மாறுகிறது. தேவன் கவலையை நிச்சயத்தாலும் ஒப்பீடுதலை மனநிறைவாலும் வெறுமையை நித்திய ஆனந்தத்தாலும் மாற்றுகிறார். இன்று இது உங்கள் அறிக்கையாக இருக்கட்டும். கர்த்தாவே, நீரே என் மிகுந்த ஆனந்தம். உடைமைகளை விட உம் பிரசன்னத்தையும் செல்வத்தை விட உம் சமாதானத்தையும் நான் தெரிந்து கொள்கிறேன். தேவனை நமது பரம மகிழ்ச்சியாக மாற்றும்போது அவர் நம்மை வற்றாத ஆனந்தத்தால் ஆசிர்வதிக்கிறார். இந்த தெய்வீக ஆனந்தம் நம் வாழ்வின் ஒவ்வொரு பருவத்திலும் நமது பலமும் கேடயவுமாகிறது. ஜெபம். கர்த்தாவே, ஒருபோதும் அகலாத உமது ஆனந்தத்தால் என் இருதயத்தை நிரப்பும். உலக ஆசீர்வாதங்களில் அல்ல, உம்மில் மாத்திரமே திருப்தியடைய எனக்கு கற்றுத்தாரும். உமது பிரசன்னமே என் மேலான மகிழ்ச்சியாய் இருப்பதாக. ஒவ்வொரு நாளும் உமது சமாதானம் என் வாழ்வில் நிறைந்திருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.